ஒரு வாலிபன் அந்த வாலிபனுடைய பழக்கம் என்ன தெரியுமா வளமையாக என்ன செய்வார் பஜருடைய தொழுகைக்கு நேரத்தோட வருவார் நேரத்தோட வந்து அதான் சொன்னதன் பின்னால எக்காமத்து வரைக்கும் குரான் எடுத்து ஓதி கொண்டிருப்பார் இது வளமை அப்ப ஓதி கொண்டிருப்பாரு ஒரு நாள் என்ன செஞ்சார் இது அல்லாஹ் பொருந்திக் கொள்ளக்கூடிய நேரம் தொடர்ச்சியா ஒரு அமலை செஞ்சிட்டு போறாருண்டா விரும்பி செய்யறாருண்டா அந்த அமலோட அல்ல மௌத்த கொடுப்பார் அந்த அமலோட அல்லாஹ்வுதுgroupby தொடர்ந்து செஞ்சிட்டு போனார் அவர் அந்த நேரத்திலே அந்த வாலிபன் ஒரு நாள் பஜியுடைய துளைக்கு பின்னால குரான் ஓதிக் கொண்டிருந்தார் ஓதிக் கொண்டிருந்துட்டி காமத்துடைய நேரமாகிது குர்ஆனை கொண்டு போய் தட்டல வைக்கப் போறார் குர்ஆனை வைக்கிற அந்த தட்டல வைக்கப் போறார் வைக்கக்கூடிய நேரம் புடிய மங்கி கீழே விழுந்தார்

ஏனண்டா இந்த மயக்கம் சும்மா அந்த போதையால வந்த மயக்கம் அல்ல இது மவுத்துடைய மயக்கம் அல்லாட பொருத்தத்தை பாருங்க அந்த வாலிபன் என்ன செஞ்சாரு டாக்டர் சொன்னார் கையை பிடிச்சாரு டாக்டர் மட்டும் தான் இருக்கிறார் கையை பிடிச்சி சொன்னார் மானன் டாக்டர் நீங்க இன்ஜெக்ஷன் அடிச்சு என்ன மயக்கி என்ன ஆபரேஷன் பண்ணி கஷ்டப்படுத்த வேண்டிய அவசியம் இல்ல இது அந்த மயக்கம் அல்ல அதோ எனக்குரியவர்கள் அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சுபாரமா கட்டு கதை இந்த இடத்திலிருந்து சொல்ல தேவலாம் மதீனாவுடைய ஒரு பகுதியில் நடந்த உண்மை சம்பவம் இது எனக்குரியவர்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள் என்னை அழைத்துக் கொண்டிருக்கிறார்கள் சொர்க்கம் என்னை அழைக்கிறது எனவே என்னை விட்டு விடுங்கள் எதுவுமே செய்ய வேண்டாம் என்று அல்லா இலா இல்லா என்ன முகமது ரசூல்லா சொன்ன வாரிவன் அதே இடத்திலே மயங்கம் மறந்துச்சு விடுகிறார் விடுகிறார் எத்தனையோ பேருடைய ஜனாதாக்களை கண்ணாலே கண்டவர்தான் அந்த டாக்டர் எத்தனையோ பேர் அவருடைய கண் முன்னால் மரணித்து இருக்கிறார்கள் அந்த நேரம் அந்த டாக்டர் அல்லாஹ்பர் என்று ஒரு சொன்னார் எந்த அளவுக்கு சொல்லப்படுகிறது அந்த தக்பீருடைய சத்தத்தினாலே அந்த பகுதியை அதுலக்கூடிய அளவுக்கு இருந்துச்சு ஆச்சரியம் அவருக்கு எல்லாரும் ஓடி போனாங்க என்ன நடந்துச்சு அப்படி டாக்டர் சொல்றாரு எத்தனையோ பேருடைய கடைசி முடிவுகளை நான் என் கண்ணாலே பார்த்திருக்கிறேன் இது மாதிரி ஒரு முடிவு நான் கண்டதே கிடையாது இந்த மாதிரியான முடிவு எனக்கு வர வேண்டும்